பண்டைய தமிழ் மருத்துவம், வைத்தியர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு மிக முக்கியமான பதிவு. இதில் என்ன ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, மருத்துவத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். சரிங்களா? இதுக்கு நம்ம யாரோட இன்வென்ஷன்ஸ் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, the great Nikola Tesla, the code 369, 369. இதில் இருக்கக்கூடிய சீக்ரெட் சூட்சுமங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் நம்ம தெளிவாக பேச இருக்கிறோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த விஷயம் தெரியப்படுத்த வேண்டியவங்களுக்கு, தெரிய வேண்டியவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நிறைய பதிவில் பார்த்துருப்போம், யூடியூப்ஸில் பார்த்துருப்போம், கூகுளில் பார்த்துருப்போம். நிக்கோலா டெஸ்லா அப்படின்றவர் ஒரு மிகச்சிறந்த விஞ்ஞானி. அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் ஏராளம். அதில் எல்லாமே அவர் சீக்ரெட் சக்சஸ், அவர் அதில் வெற்றி அடைந்ததுக்கான சூட்சுமமாக 369 அப்படின்ற நம்பரை குறிப்பிடுறாரு. அந்த நம்பரில் என்ன இருக்கு, எதுக்காக அதை சூட்சுமமாக சொல்கிறாங்க, அந்த நம்பரை சிலர் எழுதினாலும் சில ப்ரே பண்ணிக்கிட்டு அந்த நம்பரை எழுதிட்டே வரும்போதும் அதில் சக்ஸஸ் கிடைக்கும்னு நிறைய வீடியோஸு நானே பார்த்துருக்கேன். சரிங்களா? சரி, அவர் வெளிநாட்டில் பிறந்தவர். அவரோட கண்டுபிடிப்புகள் எல்லாமே மிக பிரம்மாண்டமான கண்டுபிடிப்புகள். அதிலிருந்து நம்ம தமிழ் மருத்துவம் எப்படி ஒன்றிணைஞ்சிருக்கு அப்படின்றத நான் ஒரு சின்ன ஆராய்ச்சியாக எடுக்கும் போது அதில் கிடைத்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா என்னையே ஆச்சரியப்படுத்துது. அது என்னென்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. ஆக்சுவலாக டெஸ்லா நிக்கோலா அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளில் அந்த சீக்ரெட் கோட் 369 அந்த நேரத்தில் அந்த நம்பர்ஸ் கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் அவருக்கு மிகப்பெரிய சக்சஸ் கொடுத்ததா அவர் பதிவிட்டிருக்கிறார். அதை ஒற்றி வர வண்ணத்தில் நம்மக்கிட்ட என்னென்ன தமிழ் முறைகள்ல இருக்கு, தமிழ் மருத்துவத்தில் இருக்கு, தமிழ் வழியில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள். சரிங்களா? நம்ம வணங்கக்கூடிய கடவுள்கள்ல மிக முக்கியமா எல்லாரும் பேசப்படக்கூடியது மும்மூர்த்திகள். திரிபுர சுந்தரி, 9 கோள்கள். நம்ம எடுக்கக்கூடிய பிறவியானது இந்த 9 கோள்களோட அமைப்பை வச்சு நம்மளோட ஜாதகம் அமைகிறது நீங்க பார்த்துருப்பீங்க. அதனோட 9 கோள்கள், நவ தானியங்கள், 9 வகையான தானியங்களை நம்ம தமிழ் மண்ணில் தமிழ் முன்னோர்கள் எடுத்திருக்காங்க. ஏன் அவங்க ஒரு தானியம் அதுக்கு கூடுதலாக எடுக்கல, ஏன் ஒரு தானியம் அதுக்கு குறைவா எடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ கிரகங்கள் ஏகப்பட்டது இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா 9 கிரகங்கள் மட்டுமே நம்மளோட தமிழ் வழிமுறைகள்ல பின்பற்றப்படுது.
அதே போல் 12 ராசிகள், 1 + 2 3, டோட்டலாக வந்து 12 ராசிகள், 21 நட்சத்திரங்கள், 2 + 1 3. நவரசம், அதாவது 9 வகையான நடிப்பு, 9 வகையான பாவனைகள், 9 துவாரங்கள், மனித உடலில் இருக்கக்கூடிய 9 துவாரங்கள். சரிங்களா? 12 மணி நேரம் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், 1 + 2 3. 24 மணி நேரம், 2 + 4 6. 60 நொடிகள் 1 மணி நேரம். 6 சுவை, அதாவது அறுசுவை உணவுன்னு சொல்லுவோம். நம்ம பாகற்காய் சமைக்கும் போது சொல்லுவோம் இது வந்து அறுசுவை உணவு அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப பெருமையா பேசுவோம். அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம் அப்படின்னு நம்ம தமிழ் மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. முக்கனிகள், முக்கனிகள் வந்து மா, பலா, வாழை. இதுக்கான பதிவு வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். இது வந்து தமிழ் சங்க காலங்கள்ல இருந்து இந்த முக்கனிகள் வந்து மிக முக்கியமானதா நம்மளோட பயணிச்சுட்டு வருது. அதே போல முக்கன் தேங்காய், இது இல்லாம எந்த வழிபாடுமே தமிழ் சந்ததியினர்கிட்ட தமிழ் வழிமுறையில இல்லை. சரிங்களா? அதே போல முக்கலை, இயல், இசை, நாடகம். சரிங்களா? 6 படை வீடு, நம்ம தமிழ் கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானோட வீடு 6 படையாக தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? 6 கோவில்கள் இருக்கு. அதே போல முக்கனிகள் நான் சொல்லியிருக்கேன். திரிகடுகு, இது வந்து நம்ம சித்த ஆயுர்வேதா மருத்துவத்தில் இருக்கு. திரிபலா. அதே போல 3 நாடிகள், இந்த 3 நாடிகளை வச்சுதான் மருத்துவமே பார்க்கப்படுது. வாதம், பித்தம், கபம். சரிங்களா? அதே போல மாதம் 30 நாட்கள் 3, வருடம் 12 மாதங்கள், 1 + 2 3. இதன் அடிப்படையிலே காலை 3 மணி என்பது மிக மிக ஒரு அற்புதமான நேரமாக கருதப்படுகிறது. எந்த ஒரு விஷயத்திற்குமே உங்களோட சக்சஸ் அப்படின்னு நீங்க எடுத்துக்கணும்னு சொன்னாக்கா நீங்க அதிகாலை 3 மணியை சூஸ் பண்றது மிகவும் முக்கியமான ஒரு நேரமா இருக்கும். இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது Nicola Tesla அப்படின்றவர் அவரோட ஒரு ஒரு இன்வென்ஷன்ஸ்க்குமே அடித்தளமா அவர் விடிய காலையில 3 மணிக்கு எழுந்துதான் அதை முயற்சிப்பாராம். இது அவரோட பதிவில் இருக்கு. அப்படி 3 மணிக்கு எழுந்து அவர் முயற்சிச்சதுக்கான காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச சக்தியானது அப்போ, அதாவது நம்ம மில்கி வேன்னு சொல்றோம்ல, அதுக்கான வழியை திறந்து வைத்திருக்குமா, அதுக்கான சத்துகள் ஏராளமா பிரபஞ்சத்திலிருந்து பூமியை நோக்கி பாயறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இதை வந்து ஒரு ஃபாரின் இன்வென்ஷனாக மட்டுமே பார்க்காம இது நம்மளோட தமிழ் வழியிலும் இதற்கான கூற்றுகள் ஏகப்பட்டது இருக்கிறத நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்கேன். இதை தவிர்த்து ஆயிரக்கணக்கான விஷயங்கள் 3, 6, 9 அப்படின்ற எண்களை தொடர்ந்து வருது. இந்த எண்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே அற்புதமான விஷயங்களாக கருதப்படுது. அவ்வளோ ஏங்க, நம்மளோட தொலைபேசி எண் முதல் முதலாக தொலைபேசி எண் இன்வென்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா 9ல் ஆரம்பித்த தொலைபேசி எண்கள் தான் நம்மளோட பூமியில முத முதலாக பயன்படுத்தப்பட்டது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய தொலைபேசி எண் ஆரம்பித்த பிறகுதான் செல்போன் அப்படின்ற ஒரு விஷயம் காட்டுத்தீயாக பரவியது அப்படின்றது சில நியூமராலஜி கணிப்புப்படி சொல்றாங்க. சரிங்களா? அதே போல 3 சக்கரம் கொண்ட ஆட்டோ, இது வந்து மக்களை வந்து ஏற்றி கொண்டு செல்கிற ஒரு வாகனமாக முதல் முதல்ல இன்வென்ட் பண்ணாங்க. இது வந்து 3 சக்கரம் இருக்கும். இந்த ஆட்டோ தொழிலானது எல்லா ஊர்லேயும் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைகிறத நீங்கள் பார்க்கலாம். அதே போல் மக்களுக்கு வந்து அது மிகப்பெரிய அளவில் உதவுறதை நீங்கள் பார்க்கலாம். நிக்கோலா டெஸ்லா இன்வென்ஷனில் 3, 6, 9 அப்படின்றத நம்ம கடிகாரத்தோட ஒப்பிட்டு காமிக்கிறாங்க. கடிகாரத்தோட ஒப்பிடும்போது முக்கியமான இடங்கள், அதாவது 4 திசைகள்லையும் 3, 6, 9 அப்படின்ற எண்கள் தான் நமக்கு கிடைக்குது. லெஃப்ட் சைடில் 3, மேலே 12, ரைட் சைடில் 9, கீழே 6. இந்த எண்களை பேஸ் பண்ணி தான் நம்மளோட வால் கிளாக், அதாவது கடிகாரம்ன்றது அமைஞ்சிருக்கு. இது போல ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இந்த எண்ணுக்குள்ள ஒளிஞ்சிருக்குங்க. அப்படி இருக்கும்போது இந்த எண்ணை எதுக்காக சூஸ் பண்ணாங்க, எதுக்காக திரிகடுகம் திரிபலா அப்படின்னு கூடிய ஆயுர்வேத மருந்து இவ்வளோ சக்சஸ்ஃபுல்லாக மனித உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை போக்குது, எதுக்காக முக்கணிகள்ல இவ்வளோ ஒரு அற்புதம் நிறைந்திருக்கு, எதுக்காக 3 கண் கொண்ட தேங்காயில தெய்வ வழிபாடு ஆரம்பிக்குது, இது போன்ற விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குங்க. இதை நம்ம ஆராய்ச்சி செய்துக்கிட்டே போனோம்னா லட்சக்கணக்கான விஷயங்கள் நமக்கு தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இதை பற்றி நான் நிறைய நாளுக்கு முன்னாடியே உங்களுக்கு பதிவாக கொடுக்கணும்னு நினைச்சேன். அந்த பதிவை இன்னைக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ 369 அப்படின்னு கூடிய நம்பரில் நீங்கள் எதை பண்ணாலும் எப்படி பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்கன்னு சொன்னாக்கா விடிய காலையில் 3 மணிக்கு நீங்கள் அதுக்கான துவக்கத்தை எடுத்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அது சக்ஸஸில் முடியும் அப்படின்றது எல்லாரோட கூற்றாகவும் இருக்குது. இந்த ஆராய்ச்சியின் அடிப்படையிலையும் அது உண்மை அப்படின்றது நமக்கு தெரிய வருது. ஆகவே நிக்கோலா டெஸ்லான்றவர் ஒரு நிஜமான ஒரு சீக்ரெட்டை கண்டுபிடிச்சி அவர் நிறைய சாதனைகளை பண்ணியிருக்கிறாரு. அதே வழியில் நீங்களும் அதுக்கான சூட்சமங்களை பார்த்து நல்ல நேரங்களில் உங்களோட நல்ல விஷயங்களை பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்கும் வரை நன்றி.